யாழ்ப்பாணம் தென்மயிலை கட்டுமனை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் லாகின்ஸை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் சீவரத்தினம் அவர்கள் இருபத்தி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று பிரான்ஸ் லாகின்ஸில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற நல்லப்பா தங்கம் தம்பதிகளின் மூத்த பேரனும், காலம் சென்ற சுப்பிரமணியம் நாகம்மா தம்பதிகளின் மூத்த மகனும், காலம் சென்ற நாகலிங்கம் அவர்களின் பெறாமகனும், காலம் சென்ற செல்லத்துரை சீதேவன் தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சிவஞானம் அவர்களின் அன்பு கணவனும், தெய்வேந்திரன், இந்திராதேவி, கமலாதேவி, ரவீந்திரன், சரோஜினி, பாலேந்திரன், லலிதாதேவி ஆகியோரின் அன்பு தந்தையும், காலம் சென்ற சண்முகரத்னம், அப்பையா, காலம் சென்ற விக்னேஸ்வரி, தவமணி ஆகியோரின் அன்பு சகோதரரும், நாகரத்னம் அவர்களின் உடன்பிறவா சகோதரரும், காலம் சென்ற தங்கம்மா, செல்வரத்னம், நாகரத்னம், சிவமணி, சிவபாக்கியம், காலம் சென்றவர்களான சிவலிங்கம், சிவசுப்பிரமணியம் ஆகியோரின் மூத்த அத்தானும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் பிள்ளைகள், மருமக்கள், பேரப்பிள்ளைகள், பூட்டப்பிள்ளைகள். அன்னாரது இறுதிக்கிரிகைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.